இங்க ஒரு கதவு வேற ஏன் செலவு பண்ணிக்கிட்டு? இல்ல, லோனு போகாம கட்டணும்னு நினைச்சேன்.
குதிச்ச கால் உடஞ்சிரும்.
நீங்க தமிழ் வளர்ந்துருக்குடா, வளர்ந்துருக்கு, எத்தனை வளர்ந்துருக்கு சுத்தி பாருங்க.
ஆ ஏய் சூப்பர்ரா.
என்ன கேளு அவன.
டேய் என்னடா டேய்
அப்புறம் பெரிய பெரிய லெக் சிக்கன்
ஏமா எங்கம்மா போயிட்டு இருக்கிற?
கத்து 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 கத்துன்னு கத்துறாங்க.
வேலை பண்ணிருக்கிறீங்க.
வந்துடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel. KC ஃபேமிலியன்ஸ்லாம் Special hi.
Special hi.
Sharvan குட்டி ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாரு. ஈவினிங்ல இருந்து தான் நான் vlog எடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து நம்ம லேண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லபடியா முடியணும்னு பிளெஸிங்ஸ், விஷஸ் எல்லாமே கொடுத்துருந்தீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு தான் போக போறோம். லேண்டுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு ஜி?
பல நாள் ஆயிடுச்சு,
பல நாள் ஆயிடுச்சு. என்னோட எனக்கு கோல்ட் ஃபீவர்லாம் வந்ததுனால
சரியா போக முடியலை.
போக முடியவில்லை. நாங்க யாருமே போகாம அந்த வீடே பூட்டி தான் கிடக்கு. இவன் நம்ம அங்க போய் பார்த்தாதான் வேற என்னென்ன ஜீவராசி எல்லாம் அங்க புதுசா உள்ள வந்து குடுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரியும் நமக்கு. கரெக்டா? சோ நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆமா.
புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம புது வீட்டுக்கு போலாம் வாங்க.
என்னது?
செம்பருத்தி தெரியல,
செம்பருத்தி, வெள்ளை கலர் செம்பருத்தி.
வெண்மை நிறமே வெண்மை நிற.
இல்ல ஒரு போட்டு ஒரு பூவே கரெக்டா இருக்கும் போல இருக்கு.
ஆமா,
ஏன்னா மேல ஒண்ணு சைட்ல ஒண்ணு இருக்கு.
ஐயோ அழகா இருக்கா இப்போ? அழகா இருக்கா?
அழகா இருக்கு, அழகா நேரா வச்சா தெரியும்.
அழகா இருக்கா?
அழகா இருக்கு, அழகா இருக்கு. போலாமா
அழகா இருக்கா? போலாமா? போலாம் போலாம் போலாம். என்னடா
கார்த்திமா? குதி குதி. அவன் குதிக்கணுமா?
என்ன குதி குதிங்கிற?
குதிக்கிட்டான். ஏ குதிச்சுட்டான், அவ்வளோ சிம்பிள். நீ குதிமா, குதிக்கிறேன் குதி. என்னது தூக்கிட்டு போலாம்?
நான்
பாப்பா தூக்கிட்டு போகணுமா?
ஒல்லியா இருந்தா உடக்குன்னு குதிச்சிடலாம், குண்டா இருக்கேன்னு தபக்குன்னு அப்படி விழுந்துருவேன்.
டபக்குன்னு குதிக்கணும்.
அப்புறம்
நீங்க போய் மாமா கேட்ச் பண்ணுங்க.
மாமா கேட்ச் பண்ணணுமா?
நீ நான் குதிக்கிற மாதிரி குதிப்பனா?
சரிந்தா புடி புடி. அப்ப நான் பாப்போம். வெடு பாப்போம் வீடியோ. எப்படி என்ன என்ன பண்ணுன்னு சொல்லு.
நான் குதிக்கணும்னு நீ தானே சொன்ன. நான் புடிச்ச என்ன?
என்ன பண்ணணும் அப்புறம்? கல்லெல்லாம் இருக்கு.
கொஞ்சம் அந்த சைடு போயிடுங்க. அந்த சைடுக்கு போயிடுங்க.
எந்த சைடு?
அந்த சைடு.
என்னடா பண்ணுவ நீனு? கையில வாங்கணுமா?
ஐயோ நான் இல்ல,
குதிச்ச கால் உடஞ்சிரும்.
கால் உடஞ்சிடும். ஏற்கனவே உடஞ்ச கால் வேணாம்.
கால் உடஞ்சிரும்டா.
சரண் மாம் குதிக்கல, என்னால முடியாது.
நீ ஹைட்டு கூடடா,
ஏ நீ சின்ன பிள்ளைடா, நீ குதிக்கலாம்டா, நான் பெரியவங்க இல்ல, வா. சார் டைம் ஆச்சு, இங்க பாருங்க, வாங்க
குதிச்ச உடஞ்சிரும். வேணாம், வா வாங்க வாங்க வாங்க.
வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து லான் இருக்கும்.
என்ன எங்க இருக்கு? எங்கேயா?
இனிமேதான் வரும், இமேஜின் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அப்படியே இந்த பக்கம் லானு, செடி, மரம் எல்லாம் வளரும்.
கொடி.
Future plan. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் லைட் செட்டிங்கோட கொஞ்சம் எல்லாம் சுத்தி இப்படி உட்காந்துக்கலாம்.
ஆமா, அதுதான் இங்க நிறைய விட்டுக்கிறாரு லைட் செட்டிங்க்கு.
ஆமா, ஈவினிங்கா அழகா ஒரு காஃபி, சுட சுட காஃபி, மொறு மொறு ஸ்நாக்ஸ், இல்ல ஹெல்தியா ஒரு சூப்போ கஞ்சியோ எதுவும் பின்னாடி விழுந்துடாதீங்க, அந்த மாதிரி வச்சு அப்படி ரவுண்டா அப்படி உட்காந்துக்கலாம்.
ம் ஆ ஆ சொல்ல மாட்டோம், அது கன்ஃபார்ம்.
ஆனா அது ஃபியூச்சர்ல, அது ஃபியூச்சர்ல.
இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபியூச்சர்ல லான்லாம் எடுத்துட்டு வந்து அப்படியே பிளேட் பிளேட்டா வச்சிடுறாங்க. பெட் மாதிரி, லான் பெட்ஸ் மாதிரி அப்படியே வச்சிடுவாங்க.
அதெல்லாம் உடனே பெரிய பெரிய அப்படியே பண்ணிடுவாங்க.
அது ஒரு மாசம் 2 மாசத்துல புடிச்சிரும்.
ம்
ஒண்ணுன்னு செடி வந்து நம்ம பூமியில தானே வைக்க போறோம். நல்ல பூமின்றதால மண்ணு ஈஸியா புடிச்சுக்கிட்டு வளர்ந்துரும்.
சூப்பர் ஆல்ரண்டா.
தொட்டியில வைக்கிறதா இருந்தா கஷ்டம்.
ம்
ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தணும். ஜியை வந்து மோட்டர் போடுங்கன்னு சொன்னேன்.
ம் மோட்ரு சுவிட்சு இந்த என்னது கொட்டகை உள்ள இருக்கிறது.
மோட்டர் எங்க இருக்கு? சுவிட்சு அந்த கொட்டாய்க்குள்ள இருக்கு.
ஆ பாத்துமா.
ஆனா ஐயோ ஏமா, அந்த கொட்டாய் வந்து போய் சுவிட்ச் ஆன் பண்ணுங்க, நான் செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு வரேன், வந்து 4-5 நாள் ஆச்சு, செடிக்கு தண்ணி இல்லை, மழையும் இல்லை அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
என்னால முடியாதுங்கிறாரு. ஏன்?
ஏன்னா திறக்கல அதை கொஞ்ச நாளா. அதுல பாம்பு இருக்கா பல்லி இருக்கான்னு யாருக்கு தெரியும்?
பள்ளி இருந்தா இருந்துட்டு போகுது.
பல்லி இருந்தா பாம்பு இருந்துச்சுன்னா போட்டுருச்சுன்னா நான் தண்ணியை போட போறேன்.
அதுக்கு என்ன பண்ணும், இந்த மாதிரி ஒரு டியூப் எடுத்து சும்மா மேல அப்படி உதறி தட்டுனீங்கன்னா ஏதாவது இருந்தா கூட கீழே விழுந்து ஓடிடும்.
ஓடிடும்.
அதுக்கப்புறம் நீங்க திறக்கலாம்.
சரி இப்போ இது பண்ணலாமா? வாங்க போலாம்.
சரி வாங்க. இப்ப நாங்க என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே நீங்க நேரா உள்ள வந்தீங்கன்னா இங்க ஒரு கதவு வச்சிருந்தோம்ல.
சொல்லுங்க. ம்
நான் எதையாவது இப்படி பாத்திரம் எல்லாம் கழுவ வெளில போய் எடுத்துட்டு போனோம்னா இப்படி தூக்கிட்டு போனோம்.
ம்
இங்க ஒரு கதவு வேற ஏன் செலவு பண்ணிக்கிட்டு, அதுக்கு இப்படியே எடுத்துட்டு போயிடலாமான்னு யோசிக்கிறேன்.
ம் நல்லதுதான்.
இங்க கதவு தேவையான்னு யோசிக்கிறேன்.
அது ஒரு கதவு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அந்த கதவுக்கு செலவு அதெல்லாம் பண்ண அப்புறம் கிரில் கேட் போடணும், அதுக்கு பாதுகாப்பு. ரெண்டு வாசல் ஆகும், ஒரு வாசலே பெட்டர்.
இப்ப இங்க உள்பக்கம் கதவு வேற இப்படி வந்துச்சுன்னா இது வேற இடத்த அடைக்கும். இங்க ஒரு கதவு, இங்க ஒரு கதவு, இடத்தையே அப்படியே அடைச்சிடும்.
ம் ம்
அதனால இதையுமே அப்படியே ஜன்னல் ஆல்ட்ரேஷன் இல்ல, இந்த இதை மட்டும் தட்டி தூக்க போறோம். இது ஃபுல்லாவுமே அப்படியே ஜன்னலாவே ஆக்கிடலாமான்னு பாக்குறேன்.
அவ்வளோ பெரிய ஜன்னலா? நல்லாதான் இருக்கும். பெரிய ஜன்னல் வச்சா அழகா இருக்கும்.
இல்லைன்னா இங்க ஸ்லைடிங் டோர் போட்டுட்டு இங்க உள்ள கிரில் கேட் வச்சிடலாம்.
ம்
நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது ஜன்னல் மாதிரியே இருக்கும்.
உள்ள வைக்கலாம். ம்
ஆனா நம்ம ஒருத்தர் மட்டும் போற அளவுக்கு ஒரு சிங்கிள் ஜன்னலை மட்டும் என்ன பண்ணலாம், இப்படி திறக்கலாம். நம்ம தாப்பா போட்டு லாக் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
வெளில வந்து ஸ்லைடிங் டோர் இருக்கும், அந்த கிளாஸ் அன்பிரேக்கபிள் கிளாஸ் இருக்கும்.
ம் ஆ சரி.
அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம் வேணா. அப்ப இது பெரிய ஓப்பனா, இந்த ஜன்னல் மாதிரியே இதுவும் பெருசா ஓபன் பண்ணிடலாம்.
ஆமா இது பெரிய ஜன்னல்.
இது சின்ன ஏரியா தான். இந்த பில்லர் டு இந்த பில்லர் வந்து சின்ன ஏரியா தான்.
ஏ அது கொஞ்சம் பெருசுடா.
இல்ல பிளிந்த் வந்து போடுறதுக்கு சப்போஸ் இதை எடுத்தா பிளிந்த் கீழே இறக்கணும்ல, இந்த ஒரு கனெக்ஷன் மட்டும் தான் மாத்துற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
பிளின்த் போடுறது அதெல்லாம் போட்டுருவாங்க. ஆ ஆ ஓகே
அப்ப நல்லா கிழக்குல காலையில நல்லா வெளிச்சம் சூப்பரா அடிக்கும்.
பண்ணிடலாம். காத்து வரும், அது என்னது?
அனல் அடிக்காது, ஏன்னா நம்ம வெளில வந்து ஷீட் போட்டு காத்து சவுத் சைடு சில்லுன்னு வரும்.
காத்து காத்து எந்த பக்கம் வரும்? சவுத்தா? ஓகே. ஆ
இந்த பக்கம் கொஞ்சம் சன்ரைஸ் அப்போ மார்னிங்ல இந்த பக்கம் அனல் வைக்கும், வெஸ்ட்ல வந்து ஈவினிங்ல சன்செட் அப்போ.
ஈவினிங்ல வரும். ஆனா இந்த பக்கம் நம்ம இது போட்டுடலாம், ஷீட் மாதிரி போடுறோம்னு சொல்லியிருக்கோம்ல, ஆ போட்டுடலாம்.
எது ஒண்ணு ஒன்னாதான் செய்யணும். ஃபர்ஸ்ட் லோனு கிடைக்கணும்.
லோன்லாம் கிடைத்து விடும், கவலைப்படாதே.
லோனு போகாம கட்டணும்னு நினைச்சேன். எனக்கு கொடுக்க வேண்டியவங்க எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா கம்முன்னு என்னன்னு கட்டி முடிச்சிருக்கலாம். கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு யாரும் கொடுக்கலங்க பணத்தை திருப்பி. அதாவது எங்க கிட்ட இருந்து கடன் வாங்கினவங்க.
சரி தண்ணி முதல்ல செடிக்கு அடிச்சோம், இருட்டிட போகுது.
ஐயோ ஆமா வாங்க, இது பாருங்க தனியா அது போய் விளையாடிட்டு இருக்கு குதிச்சு குதிச்சு.
ஆ அவனுக்கு சந்தோஷம் போகுது.
அவன் வந்து திடீர்னு வந்து குதிக்கிறான்னா என்னமோ ஒரு வேலை பார்த்துட்டு வந்திருக்கான்னு அர்த்தம். ஜி வந்து ஒரு முக்கியமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
என்னடா இங்கேருந்து சத்தம் கேக்குது?
என்ன பண்றீங்க?
ஏதாவது இருக்கான்னு தட்டுறீங்க.
எல்லாம் ஒரே இதா இருக்குல்ல, கிளீன் பண்ணும்.
கீழே தட்டிட்டே போங்க, ஏதாச்சும் பாம்பு இருக்க போகுது கீழே.
ஏ ஒட்டுல நிக்காத சரி, உள்ள போ சரி,
அவன் பாத்தியா இல்லையா என்ன சொல்றான்னு? கீழே தட்டியே போங்க.
உள்ள போ. ஒட்டுல நிக்க கூடாது இப்படி ஒட்டுல. நீ குதிக்கும் போது பார்த்து ஜாக்கிரதையா குதிப்ப. எவ்வளவு பக்கத்துல வேலி பக்கத்துலயே மரங்களை வச்சிருக்காங்க. பாதி மரம் நம்ம நிலத்துக்குள்ளதான் விழுந்து கிடக்கு. கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சிருக்கலாம். நான் வரட்டுமா கீழே? ஜாக்கிரதையா போயிடுவீங்களா ஜி?
நான் போய் எடுத்துருவேன்டா, நான் போய் எடுத்துருவேன்.
எடுத்துருவீங்க. சரி ஜாக்கிரதை. எப்பவுமே இந்த ஈவினிங் டைம் தான் இங்க இருந்து மயில்லாம் ஓடும். ஆனா அந்த மயில் எல்லாம் காணோம், சத்தமே இல்லை. இன்னைக்கு.
தண்ணி வருதான்னு பாடுறா.
யார் நீயா?
என்னது அம்மா பிள்ளை என்ன பண்றீங்க?
நான் எதுவுமே பண்ணல.
செடிக்கு தண்ணி ஊத்துறோம்.
நீ எதுவும் பண்ணலையா? அவன் பாரு, நான் எதுவும் பண்ணல, நீங்க தான் பண்றாங்க. தண்ணி ஊத்துனாதான்ப்பா.
ஏய் நம்ம செடி நம்ம வச்ச செடியெல்லாம் வளரு. உளுந்து கிழுந்து வர போறடா தம்பி.
நம்ம வச்ச செடி வளருதோ இல்லையோ, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நிறைய வளர்ந்துருக்குது.
மத்ததெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எக்கச்சக்கமா. அந்த புல்லுங்க மட்டும் கடகட. ஜி துளசிய பாரு, அந்த இதை டியூப் எடுத்து விடுங்களேன்.
டியூப் எடுத்துடணுமா?
நான் பண்றேன், நான் பண்றேன்.
நீ பண்ண வேணாம், மாம் கூட நில்லுங்க, உளுந்துருவீங்க எங்கேயாவது சொல்றான்ல. என்னடா
செம்பருத்தி என்ன ஜி இப்படி? சி செம்பருத்தின்ற
துளசிய பத்தே இல்லையா, செமையா வளர்ந்துருக்குல. செமையா வளர்ந்துருக்குடா.
என்ன எப்படி வளர்ந்துருக்கு, ஆச்சரியமா இருக்குல்ல. அதுக்கே நான் வந்து நம்ம வீட்டுல துளசி நல்லா இருக்கு துளசி நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஆனா இந்த அளவுக்கு நான் பார்த்ததே இல்ல துளசி. இது இந்த ரோஸ் எல்லாம் தாங்கல.
பயங்கரமா அடர்த்தியா வளர்ந்துருக்கு.
டெய்லி செம்பருத்தி பூத்திருக்கு.
பரவாயில்லையே.
அந்த பக்கம் போய் எடுத்தீங்கன்னா பூத்தது தெரியும் உங்களுக்கு.
எம்மா எம்மா நான் இருக்கம்மா, நான் இருக்கம்மா.
சி கன்ஸ்ட்ரக்ஷன் நின்னு போனாலும் அட்லீஸ்ட் இந்த தண்ணி அடிக்கிறதுலயாவது ஒரு சந்தோஷம் இருக்கு.
தண்ணி அடிக்கிறதுனா சந்தோஷம்தான்.
நான் தண்ணி அடிப்பேன்.
நானும் தண்ணி அடிப்பேன், ஏன் மேல அடிப்பான் அவன்.
கொஞ்சம்.
இங்க பாத்தியா இல்லையா,
ஆமா மல்லி பார் பொழைச்சிருச்சு. ஒரு 4 மல்லி, இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி, சாதா மல்லியா அதெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்.
பொழைச்சிக்கிச்சா சூப்பரா இருக்கு பாரு. ஆமா.
இங்க பாருங்க டெய்லி பூக்குதுங்க சூப்பரா. தோ இது இது இங்க பாருங்க,
முட்டை வச்சிருக்க அழகா மட்டும். இது பாத்தியா இல்லையா, அட்டகாசமா வளர்ந்துருக்கு.
பாருங்க எத்தனை எத்தனை வளர்ந்துருக்கு சுத்தி பாருங்க.
ஏய் சூப்பர்ரா,
சரிதா? அந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு.
செம்மையா வளர்ந்துருக்கு. அடி தண்ணி அடி.
இது நான் பூமியை சுத்தி தண்ணி ஊத்தி விட்டுறேன் நிறைய. நம்ம இதோட நாளான்னைக்கு தானே வருவோம்.
ஏன்
நாளைக்கு முடிஞ்சா வரலாம், டைம் இருந்தா. உனக்கு எப்படி டைம் இருக்கோ அதுக்கேத்த மாதிரிதான்.
ஏமா எங்கம்மா போயிட்டு இருக்கிற?
ஏ தண்ணி வரலடா.
வரும் வரும். என்னம்மா
இந்த பக்கம் ஐயோ அதுக்குள்ள சூரியனை காணோம்.
சூரியன் எப்பயோ உள்ள போயிட்டாரு.
இந்த பக்கம் சூரியன் தெரிஞ்சது, இந்த பக்கம் நிலா தெரிஞ்சது. இந்த பக்கம் நிலா பாருங்க.
எந்த பக்கம் நல்லா தெரிஞ்சுது? ஆமா நல்லா தெரியுது.
இவன் எல்லாம் அதை வேலை பாக்குறான் பாருஜி. இங்க பாருஜி ட்ரைபாட் எடுத்து போய் மண்ணுல வச்சிருக்கான்.
சர்வீன் குட்டி எர்ரா
அவன் வச்சுக்க மாட்டானா, என் கையில குடுக்குறான். எவ்வளவு வம்புழுக்கிறான் பாருஜி.
சும்மா இருக்க மாட்டான், அவனுக்கு சும்மா இருக்க மாட்டான்.
என்ன கேளு அவன.
டேய் என்னடா டேய் கழுவுறியா?
கழுவிட்டு இருக்கேன்.
நீ அமைதியா இருங்க பேரு, அமைதியா இருக்கணும்.
கழுவிட்டேன்
கழுவிட்டானா அதை?
இங்க கழுவிட்டியா?
ம்
கழுவிட்டேன். It's as good as new.
கழுவுறதா தண்ணி ஊத்தி கழுவுனாதான் கழுவுறது.
தொடச்சிட்டேன்.
தொடச்சிட்டேன், டஸ்ட் பண்ணிட்டேன். சரி, இந்த பக்கம் இங்க சூரியன் இருந்துச்சு.
ஆ
அவர் கால்ல தண்ணி போயிடுச்சுன்னு தட்டிக்கிட்டி வரத்துக்குள்ள அங்க ஒரு மயில் போச்சு.
ம்
இங்க ஒரு மரம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மயில் ஓடியாருது. கேமரா ஆன் பண்றது எப்படி ஆன் பண்ணோம்? இந்த பக்கம் வரும்னு இங்க ஆன் பண்ணோம். அவர் என்ன பண்றாரு, இந்த பக்கம் மயில காணாம் காணாம் தேடிட்டு இருக்காரு. அது எப்பவோ இந்த பக்கம் போயிடுச்சுப்பா. இந்த மயிலோட சத்தம் மட்டும் தான் கேக்குது. அதுவும் போச்சு, அதுக்குள்ள எங்க சூரியனும் போச்சு. சரி பரவாயில்ல, அடிக்கடி வருவோம், உங்களுக்கு அடிக்கடி காட்டுவோம். எல்லாரும் தான் சூரியனை பாக்குறீங்க அப்படின்வீங்க. நம்ம கஷ்டப்பட்டு 4 வருஷம் போராடி 4-5 வாட்டி ஏமாந்து லொங்க எடுத்து ஒரு இடத்த வாங்கி அது புதர் மாதிரி இருந்து அதை கிளீன் பண்ணி காம்பவுண்டை போட்டு இடத்த வீடை கட்டி கட்டி ஒரு மாடியில வந்து நின்று அந்த சூரியனையும் நிலாவையும் பார்க்கும்போது அப்படியே நம்ம இடம் இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல, சந்தோஷமா இருக்கு. கொஞ்சோண்டு கஷ்டம் இருந்துச்சு, என்னடா இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியலன்னு. ஆனா ஹாப்பியா தான் இருக்கு. இங்க வந்து நிக்கும் போதுலாம் மனசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி,
இங்க வந்து நின்னவனே அதான் சொல்றேன், இங்க வந்து சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு அப்படின்னு.
திருப்தியா இருக்குன்னு. இந்த பக்கம் நிறைய கோயில், நிறைய அம்பாள் கோயில் இருக்கு, ஈஸ்வரன் கோயில் இருக்கு, சுத்தி சுத்தி நிறைய கோயில் இருக்கு.
மற்ற நேரத்துல
எங்க மயில் நிறைய இருக்கவே முருகருடைய அருளும் இருக்கு. சோ சுத்தி சுத்தி இவங்க எல்லாம் இருக்கும்போது பக்கத்துலயே பெருமாள் கோயில், ஈஸ்வரன் கோயில், இந்த மாதிரி மயிலுங்க எல்லாமே இருக்கிறதுனால அம்பாள் கோயில் நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் இருக்கிறதுனால சுத்தி சுத்தி இவங்க எல்லா அவங்களுக்கு நடுவுலதான் நம்ம இருக்கோம். அவங்க பார்த்து நம்மளை எங்க கூட்டிட்டு போகணுமோ கூட்டிட்டு போயிடுவாங்க. நல்லபடியா கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சு கொடுத்துருவாங்க. நீங்க எல்லாருமே எங்களுக்கு பிளஸ்ஸும் பண்ணிருக்கீங்க, விஷயம் பண்ணிருக்கீங்க. சோ கண்டிப்பா நல்லபடியா எல்லாம் நடக்கும். சீக்கிரமா நல்ல செய்தியோட நான் உங்களுக்கு சொல்றேன். லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், பாக்கலாம்.
டேய் வாடா முடியாது, டேய் நீங்க நின்றா. ஆ வருவான் வருவான்.
ஃப்ரெண்ட்ஸ் அவன் வர மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துட்டேன் இருந்தாலும்
அன்ட்டா இருந்தாலும்
அவன் மட்டும் வித்தியாசம் ஒரு மாதிரி கலரா தெரியுறான்ல.
ஆமா அப்படிதான்,
வெள்ளையா பேக்ரவுண்ட் பாருங்க, ஒயிட்டா.
அது அப்படிதான் இருக்கும்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்ச மைக்கு நன்றிகள். எவ்வளவு பரவ
எல்லாம் கத்துது.
இவங்களுக்கு கேட்கும், நம்ம மைக் போட்டிருக்கனால டிஸ்டர்ப் ஆகாது.
மைக் போடலாம் கொஞ்சம் கேட்காது.
சரி, எனக்கு அவங்களுக்கு மைக் வைக்கணும் போல இருக்கு. அவ்வளவு பறவைக கச்சமுச்சு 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 கச்சமுச்சுன்னு கத்துறாங்க. ஆனா அவங்க அழகா கத்துறாங்க, நான் தான் கொஞ்சம் ஏன்னு கத்துறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லயே நம்மளோட இடத்துலயே நாங்க அவுட்ரோனா என்னது நன்றி வணக்கம்லாம் சொல்லிட்டோம். அதுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த கிளிப்பிங் ஆட் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, நான் மஃபின்ஸ் மாதிரியே நான் பேட்டர் ரெடி பண்ணி அதை வந்து இந்த டின்ல பண்ணேன்.
கேக் மாதிரி வருதான்னு பாப்போம்.
கேக் ட்ரேல பண்ணிருக்கிறீங்க.
வந்துடுச்சு. இது ஷார்ட்ஸா வரும், நீங்க பாருங்க. அப்புறம் பெரிய பெரிய லெக் சிக்கனு, அப்புறம் மேங்கோ வந்து மாம்பழமா இல்லாம மாங்காவும் இல்லாம நடுநிலையா ஒரு ஸ்வீட்டான துவர்ப்பான டேஸ்ட்ல, நல்லா புளிப்பான டேஸ்ட்ல பிளம்ஸ், செம புளிப்பு அந்த பிளம்ஸ்.
இதெல்லாம் இன்னைக்கு
அப்படியே வச்சுக்காம காலி பண்ணிடலாம். இப்ப இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த காரம் ஸ்வீட்னஸோட அது இறங்கிரும். அப்படியே வச்சோம்னா சாப்பிட மாட்டேன், வியாபாரம் ஆகாது.
தனியா சாப்பிட முடியாது.
அதனால இங்க எப்படியாவது இதெல்லாம் கலந்தடிச்சு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் உள்ள நுழைச்சி கொடுத்துடணும். இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலே நைட் எதுவும் சாப்பிட மாட்டோம், ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு படுத்துருவோம்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நாங்க வந்து இன்னைக்கு வந்து சமைச்சோம். இப்ப நன்றி வணக்கம்லாம் நாங்க அங்க எடுத்ததே இப்ப சேர்த்துறேன், பாத்துருங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள்.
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 Thank you so much for வாட்சிங் friends. Take care.
Take care.
Tata, bye.
Tata.
Moon தெரியுதா ஜி?
தெரிகிறது.
பகலில் ஆரம்பித்த வீடியோவை
இரவில் முடித்து விட்டோம்.
இரவில் முடித்து விட்டோம்.
இரவில் முடித்து விட்டோம்.